அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் காணவிருக்கும் குறள் உழவு அதிகாரத்தில் பத்தாவதாக அமைந்திருக்கும் ஆயிரத்தி நாற்பதாவது குறளாகும். இந்த குறளை பார்ப்போம். இலமென்று அசைஇ இருப்பாரைக் காணின்நிலமென்னும் நல்லாள் நகும். இலமென்று அசைஇ இருப்பாரைக் காணின்நிலமென்னும் நல்லாள் நகும். இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தை வைத்துக்கொண்டு தம்மிடம் ஒரு பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோம்பி இருக்கிறவங்கள பார்த்தா உழைத்தால் வளம் தரக்கூடிய, அதற்காக காத்திருக்கக்கூடிய நிலமகள் தனக்குள்ளே சிரித்து கொள்வாளாம். இதுதான் இந்த குறளோட பொருள். இப்போ இதற்கான கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு விவசாயி, அவருக்கு நிலம் இருக்கு. ஆனால் அந்த நிலத்தை அவர் எதுவுமே செய்யாம, எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு வந்து கடவுள் கருணை காட்டவே இல்லை, நான் என்ன செய்யறது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காரு. ஊர்லெல்லாம் பார்த்தா சும்மா இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரு மரத்தடியில் சும்மா உட்காந்துக்கிட்டு, எனக்கு வந்து ஒன்றுமே இல்லை, என்னால் எதுவும் பண்ண முடியல, கடவுள் கருணை காட்டலை அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கார். ஊரில் இருக்கவங்கெல்லாம் அவரை பார்த்து சிரிச்சுட்டு போகிறாங்க. இவன் ஒருத்தன் சும்மாவே பொழுத கழிக்கிறான், சும்மா இருந்தே பொழுத பூரா ஒப்பேத்துறான், சும்மா இருக்கிறதே இவனுக்கு பொழப்பா போச்சு, சும்மா சும்மா இவன் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கான், சும்மா இருந்துட்டு நம்ம யாரையும் வேலை செய்ய விடாமல் சும்மா சும்மா கடவுள் எனக்கு கருணை காட்டலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஊரில் இருக்கவங்கெல்லாம் அவனை பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். அப்போ ஒரு நாள் என்ன சொல்கிறாங்க, ஏ சும்மா இருக்கவனே, உன் நிலத்துல ஒரு துறவி வந்து உட்கார்ந்துருக்காரு, போய் என்னன்னு பாரு அப்படின்றாங்க. இவனுக்கு தான் சும்மா இருந்தே பழகி போச்சே, நம்ம போய் நிலத்துல போய் துறவியை பார்க்கணுமா, என்னடா இது அப்படின்னு. அப்பையும் வந்து அவனுக்கு மனசு கேட்கல. சரி, சும்மா இருக்கிறதே பழகி போச்சு நமக்கு, சும்மா தான் போய் பார்த்துட்டு வருவோமே அந்த துறவியை அப்படின்னு சும்மா போனானாம். அப்போ சும்மா போய் அந்த துறவியை பார்க்கலான்னு போனால் துறவி சும்மா இருக்காம, என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாராம். என்ன சாமி கேட்குறீங்க நீங்கள், சும்மாவா இருக்க விட்றாங்க, நான் வந்து என்ன செய்யட்டும், சும்மா இருக்கிறதே ஒரு பிரச்சனையாக சொல்கிறாங்க, நான் என்ன செய்யட்டும், சும்மா இருந்தே எனக்கு பழகி போச்சு, சும்மா சும்மா வந்துட்டு நீ வேலை பாரு வேலை பாருன்றாங்க, வேலை பார்க்கறதுக்கு நான் எங்கே போவேன், நான் என்ன செய்வேன், இந்தா என் நிலம் சும்மா தான் கிடக்கு, அதனால நானும் சும்மா தான் இருக்கேன், கடவுள் என் மேலே கருணையே காட்ட மாட்டுறாரு, அதனால சும்மா சும்மா கடவுள்கிட்ட போய் தொந்தரவு பண்ண வேணான்னு சும்மா இருக்கேன் அப்படின்னா.
போடா பைத்தியக்காரா, போய் உன் நிலத்தை முதல்ல பாரு, எவ்வளவு செழிப்பாக இருக்கக்கூடிய இந்த நிலம், அதில் வந்து நீ உன்னுடைய உழைப்பை போட்டேன்னா அது உனக்கு கை மேலே பலன் தரும். அதை விட்டுட்டு இப்படி வந்து சும்மா சும்மா புலம்பிக்கிட்டு இருக்கியே பைத்தியக்காரா அப்படின்னு அந்த துறவி சிரிச்சாராம். என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு இவரும் சுற்றி பார்த்தாராம் அவரோட நிலத்தை. சுற்றி பார்த்துட்டு திரும்பினா அந்த துறவியை காணோம். அடடா, அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, சும்மா இருந்தே நம்ம பொழுத கழிச்சிட்டோமே, சும்மா சும்மா எல்லாரும் வந்து நம்மகிட்ட பேச்சு கொடுத்தாங்களே தவிர இந்த விஷயத்த நமக்கு சொல்லவே இல்லையே அப்படின்னு அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது. சும்மா நிழல்ல படுத்துக்கிட்டு சோம்பேறித்தனமாக புலம்பிக்கிட்டு இருந்தவனை நான் என்னத்தை கண்டேன், என்னத்தை கேட்டேன், கடவுள் எனக்கு வந்து எதுவும் தரலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமே, அதான் நமக்கு இவ்வளவு பெரிய பூமியை கொடுத்துருக்காரே, இந்த ஏக்கர் கணக்கில் இருக்கிற நிலத்துல பயிர் செஞ்சால் நல்ல விளைச்சலை பார்க்கலாமே, இது நமக்கு தெரியாமல் போச்சே, இதில் விளைய வச்சோம்னா நமக்கு வந்து தேவையான உணவும் கிடச்சிரும், அதன் மூலமாக நமக்கு வருமானமும் கிடைக்கும், இதை செஞ்சு பார்க்கலாமே, இது தெரியாமல் போச்சே அப்படின்னு அவன் வந்து சொன்னானாம். அப்போ தான் தெரிஞ்சுதான். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுதுன்னா, அந்த துறவியாக வந்தது நிலமகள் தான், பூமாதேவி தான் இவனுடைய அறியாமையை நினைத்து, இவனுடைய சோம்பேறித்தனத்தை நினைத்து இருக்கிறத விட்டுட்டு சும்மா உட்காந்துருக்கானே அப்படின்னு சிரிச்சுது அப்படின்னு அவனுக்கு அப்போதான் புரிஞ்சுது. இதைத்தான் ஐயன் வள்ளுவர் வந்து சொன்னார் ஆயிரத்தி நாற்பதாவது குறள்ல. என்ன சொன்னார் அப்படின்னா, யாம் அறியோம், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனமாக இருக்கிறவனை பார்த்தா நிலமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்ந்து பேசக்கூடிய நல்லாள் தனக்குள்ளேயே சிரிச்சுக்குவானாம். அதாவது இவ்வளவு செல்வமும் செழிப்பும் இவனுக்கு இருக்கு, அதை பயன்படுத்திக்காம இப்படி சோம்பேறித்தனமாக இருக்கானே அப்படின்னு பூமாதேவி சிரிச்சாளாம். அதனால நம்மளும் நம்மக்கிட்ட இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்து அதை சரியாக பயன்படுத்திக்கணும். இல்லை அப்படி இல்லாமல் சோம்பேறித்தனமாக இல்லை இவனை போல அறியாமையில் இருந்தால் அவர்களுக்கு என்றும் விடிவே கிடையாது. நிலமகளாக இருக்கிறதுனால பூமியினுடைய வளம் வீணாக போகக்கூடாது அப்படின்னு அவளே அவனுக்கு காட்சி கொடுத்து அவனுக்கு புத்தியும் உரைத்து வாழ்வில் உயர்ந்து வெற்றி பெறணும் அப்படின்னு அறிவுறுத்திட்டு போனாங்க அப்படின்னு இந்த கதை. இது போல தாங்க நம்மளும் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு வெற்றி அடையணும் வாழ்க்கையில். போராட்டம் இருக்க தான் செய்யும். கடவுள் வந்து ஏதோ ஒன்றை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். யாருக்கும் எதுவும் இல்லாமல்லாம் இருக்காது. நம்மளுடைய உழைப்பை மூலதனமாக வைத்து நம்மிடம் இருக்கக்கூடிய நிலமோ பொருளோ அது எதுவாக இருந்தாலும் அதை ஒன்றை நூறாக பெருக்கணும். அதற்கு வந்து நம்மளுடைய உழைப்பு மட்டுமே முக்கியம். அதனால் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. எனவே வள்ளுவர் கூறிய குறள் வழியில் செல்லுவோம், உழவை போற்றுவோம். இதுவரை உழவு அதிகாரத்தில் பத்து குறள்களையும் அதற்கு ஏற்ற கதைகளையும் பார்த்தோம். இதையெல்லாம் கதையாக காதில் மட்டும் கேட்டுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா உழவுன்றது உணவு, ஒவ்வொருத்தருக்கும் தேவையானது. உழவு நமக்கு தேவையில்லைன்னு நினைக்காதீங்க. உணவு தேவையான ஒவ்வொருவருக்கும் உழவு நிச்சயமாக தேவை. அதனால் உழவின் உன்னதத்தை போற்றுவோம், விவசாயிகளை போற்றுவோம், வணங்குவோம். உணவை எப்பொழுதும் வீணாக்காதீர்கள். உங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உணவை தானமாக கொடுங்கள். தேவைப்படுபவர்களுக்கு, இல்லை என்று வருபவர்களுக்கு உணவை அன்னதானம் செய்யுங்கள். இன்றைய நிலையில் அன்னதானம் என்பதே ஒரு பாவச் செயலாக போகிறது. என்னடா பாவச் செயல்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அன்னதானம் ஒருத்தவங்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் வந்து தானம் பண்ணணும். ஆனால் இன்றைய சூழலில் தானமாக நம்ம கொடுக்கக்கூடிய அன்னம் நிஜமாவே பசியோடு இருக்கவங்களுக்கு போய் சேருதா, இல்லை தேவையானவங்களுக்கு போய் சேருதானா? கண்டிப்பாக கிடையாது. அன்னதானன்ற பேரில் அதை வாங்கிக்கிறவங்க எல்லாமே வந்து பெரிய பணக்காரர்கள், ஒன்றத்துக்கும் வந்து இயலாதவர்களை வீட்டில் சமைச்சு வச்சுட்டு வந்து சாப்பிட்றவங்க தான். நிஜமாவே பசியினால் பட்டினியால் வாடுறவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு உணவளிக்கும் பொழுதுதான் அந்த அன்னதானத்தின் சிறப்பு, அதனுடைய நோக்கம் நிறைவடைகிறது. அதனால் முடிந்த அளவு பசி என்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவை தானமாக கொடுங்கள். அதுவே சிறந்த அன்னதானமாக இருக்கும். அதுவே நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். உழவு அதிகாரத்தில் இதுவரை உழவர்களின் சிறப்பை பார்த்தோம், உழவு தொழிலின் மேன்மையை பார்த்தோம். உணவை உற்பத்தி செய்கின்ற உழவர்களை கடவுளாக மதிப்போம். உணவை வீணாக்காதீர்கள். மீண்டும் வேறு ஒரு அதிகாரத்தோடு அதற்கான குறளோடும் கதையோடும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.